அண்ணன் சீமானுக்கு தான் இப்போ ஏலம் போட்டு கூப்பிடுவாங்க போல இருக்கு. ஃபஸ்ட்டு அண்ணன் வந்து 1000 கோடியில் ஏலத்தை ஆரம்பித்தார். இப்போ அண்ணன் வந்து 2000 கோடிக்கு போயிட்டார். கொஞ்சம் ஏமாந்தா 4000 கோடி. அண்ணன் seeman அவர்கள் இத்தனை ஆண்டு காலம் பேசி சாதிக்காத ஒரு விஷயத்தை ஒரு மாநாடு சாதிச்சுன்னு சொல்லி சொன்னார். தளபதியிட்டையோ தமிழக வெற்றி கழகத்திட்டையோ யாராவது வந்து பேசிட முடியுமா? எங்கள் தளபதியை தொடர்பு கொண்டு உங்களுக்கு 2000 கோடி தர்றேன், 7000 கோடி தர்றேன்னு சொல்லிட முடியுமா? அதுக்கு இடம் கொடுப்பாங்களா? ஊசி இடம் கொடுத்தாதாமா நூலு நுழையும்.
திரு விஜய் அவர்களை பார்த்து seeman அவர்கள் அஞ்ச வேண்டிய காரணம் என்ன நீங்க நினைக்கிறீங்க?
அண்ணன் வந்து தம்பி என்று உறவாடி பார்த்தால் பகையாளியை உறவாடி கெடு என்று சொல்வார்கள். நீங்கள் இத்தனை ஆண்டு காலம் சுடுகாட்டில் உங்களுக்கு இடம் இருக்குது, நீ ஒரு சங்கின்னு சொல்லிக்கிட்டு இருந்த தெரிஞ்ச நீங்கள் இன்றைக்கி அவரை வந்து சகத்தோழன்னு ஏற்றுக்கிட்டீங்க. அப்படியே போயிருங்க. தமிழ் தேசியத்தையும் இந்த நாட்டையும் நாங்கள் பார்த்துக்கிறோம்.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் தவெகவிலிருந்து வழக்கறிஞர் திரு சாகுல் ஹமீது இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், முதலாவதாக திரு விஜய் அவர்கள் மேடையில வந்து தமிழ் தேசியம் பேச ஆரம்பிச்ச பிறகு தமிழ் தேசியம் அதை பத்தின டிஸ்கஷன் வந்து அதிகமாயிருக்கு. நீங்க அதை கவனிக்கிறீங்களா?
ஆமாம், கட்டாயமாக நல்ல விஷயம் தானே. அதாவது திராவிட கட்சிகளே தமிழ் தேசியத்தை கையில் எடுக்கிற மாதிரி இருக்குது. மறந்து போய் இருந்த மரியாதைக்குரிய அண்ணன் தொல் திருமாவளவனுக்கு ஞாபகம் ஓட்டின மாதிரி இருக்குது. வேல்முருகன் போன்றவர்களும் அதில் போராட்ட காலத்தில் இருக்கிறவங்க தான். இருந்தாலும் கூட தன்னையும் அடையாளப்படுத்திக்கணும், முன்னிலைப்படுத்தணும்னு இருக்குது. இது நம்ம உணர்வோட உயிரோட கலந்தது தானே. இப்போ மரியாதைக்குரிய ஐயா பிரபாகரன் அவர்கள்ன்றது வந்து நம்ம ஒரு ஐக்கான். நம்ம எல்லாருக்குமே அவர் ஒரு தமிழினத்தினுடைய ஒரு ஈழ போராளி மட்டும் இல்லை, ஒரு தமிழன் நம்ம உலகளவில் தலைநிமிரச் செய்ததில் ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறார். தளபதி வந்து ஒப்புமைப்படுத்தி தமிழ் தேசியமும் திராவிடமும் என் இரு கண்கள் அப்படின்னு சொன்னபோது தமிழ் தேசியமும் திராவிடம் ஒன்றுன்னு சொல்லி மாநாடும் நடத்துகிறாங்க. அதையெல்லாம் தாண்டி அப்புறம் என்ன பண்ணுறாங்க, விழாக்கள் எடுக்கிறாங்க, இது பண்ணுறாங்க. இதை பற்றி திராவிட கட்சிகளுக்கு ஒரு அச்சமும் இதுவும். அண்ணன் seeman அவர்கள் இத்தனை ஆண்டு காலம் பேசி சாதிக்காத ஒரு விஷயத்தை ஒரு மாநாடு சாதிச்சுன்னு சொல்லி சொன்னால் அது வந்து தளபதியுடைய வெற்றியோ தமிழக வெற்றி கழகத்தினுடைய வெற்றியோ இல்லை. இங்கே வாழக்கூடிய கோடான கோடி தமிழ் உள்ளங்கள், உலகமும் வாழக்கூடிய ஈழத்தமிழர்கள், தங்களுடைய நாடிலிருந்து வாழக்கூடிய அவங்களுக்கெல்லாம் இது ஒரு உற்சாகத்தையும் அவங்க வாழ்க்கையில் ஒரு வெளிச்சத்தையும் விடிவெள்ளியும் ஏற்றுச்சுன்னா அதை விட இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. அதனால் அது ரொம்ப எங்களை போன்றவர்களுக்கு, தளபதியினுடைய நண்பா நண்பிகளுக்கு ரொம்ப அதில் ரொம்ப சந்தோஷம்.
இப்போ நீங்க இவ்வளவு பெருமிதமா சொல்லும் பொழுது பார்த்தோம் அப்படின்னா, ஆனா மாவீரர் தினத்தன்று வந்து பார்த்தோம்னா வெறும் 2 வரிகள்ல அவர் வந்து அதை முடிச்சுக்கிட்டாரு. பெருசா எந்த அறிக்கையும் இல்லை. தேசிய தலைவருடைய பெயரை சொல்வதற்கு வந்து விஜய் யோசிக்கிறாரு, ஓகே. ஆனா வந்து இந்த மாவீரர்கள் தினத்தையுமே வந்து ஒரு பெருசா பொருட்டா அவர் நினைக்கலையா அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருக்கு இல்லையா?
அதுதான் இப்போ எங்கள் தளபதியை பொதுச்செயலாளர் பேர் சொல்கிறதுக்கு அவர் மரியாதை நிமித்தமாக சொல்லாமல் இருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு கூடுதலான மரியாதை தேசிய தலைவர் பிரபாகரன் மேலே வச்சுருந்தாருன்னா, இந்த இதை செஞ்சிருப்பார்னு நீங்கள் யோசிச்சுக்கோங்க. ரெண்டாவது ஒரு விஷயம், எங்கள் எல்லாருக்குமே சுற்றறிக்கை மாவீரர் திருநாள் கொண்டாடுங்கன்னு நாங்கள் எங்கள் வீடுகளில் கொண்டாடினோம், உரிய எல்லாம் வந்தது கொண்டாடினோம், அதற்குரிய ஆதாரங்கள் இருக்குது, நான் உங்களுக்கு அனுப்பி கொடுக்குறேன்.
நிர்வாகிகளுக்கு மட்டும் தனியா அமைச்சிருந்தாங்களா?
அப்போ விஷயம் என்னன்னா, இல்லங்களில் உள்ளங்களில் கொண்டாடுறதுன்றதான் விஷயமே ஒழிய, மேடை போட்டு மாவீரர் விழா கொண்டாடுறோம்னு சொல்லி உங்கள் யார் மாவீரர்னு பலம் நிரூபிக்கிறேன்னு ஒரு மாவீரர் ரெண்டு பேர் சேர்ந்து மரியாதைக்குரிய காளியம்மாவும் அண்ணன் seeman அவர்களும் நீ மாவீரரா நான் மாவீரரான்றதை காமெடி மாவீரர் கூட்டமாயிடுச்சு. அங்கே தேசிய தலைவருடைய விஷயத்தை போய் அரசியல் போய் அதை தாண்டி உள்ளடி அரசியல் வேற மாதிரி ஆயிடுச்சு. அப்படி ஒரு கொண்டாட்டம் தேவையா அப்படின்றத நம்மளை போன்றவங்களுடைய பார்வையாக இருக்குது.
இல்ல, இப்ப இவங்கெல்லாம் நீங்க விமர்சிக்கிறீங்க சரி, ஆனா அவங்க எல்லாம் ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க இல்லையா? ஒரு மேடை போட்டு அவர் அந்த தினத்தை அனுசரிக்கணும்னு சொல்லி அன்னைக்கான பேச்சுகள் எல்லாமே இருக்கு. நீங்களும் தமிழ் தேசியத்தை முன்னெடுத்திருக்கும் பொழுது உங்க தரப்புல இருந்தும் இந்த மாதிரியான ஒரு விழா வந்து எதிர்பார்க்கக்கூடியதா தானே இருக்கும்.
ரொம்ப நியாயமான எதிர்பார்ப்பு தான். கட்டமைப்பு இல்லைம்மா, யாருக்கு உத்தரவு போடுவீங்க? இப்போ தான் மாவட்ட செயலாளர்களுக்கான வேலைகள் போய்கிட்டு இருக்கு. ஸ்கல்டன் உருவாகணும்ல, கட்டமைப்பை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். அதுதான் இந்த விஷயங்களுக்கெல்லாம் இதே ஒழிய உணர்வுகள் இருக்குது. உயிரோட்டமாக அடுத்த தடவை இதை விட பல மடங்கு மிகப்பெரிய அளவில் அந்த விழா வந்து நாங்கள் நீங்கள் ஒரு நாள் கொண்டாடுறீங்க, நாங்கள் ஒரு வாரம் கொண்டாடுவோம், பார்த்துக்கிட்டே இருங்க. இதையெல்லாம் தாண்டி யார் பெரியாள்னு அடித்து காட்டு பார்ப்போன்ற மாதிரிலாம் மாவீரர் கொண்டாட்டங்கள் இருக்காது. உண்மையான தேசிய தலைவருக்கு மரியாதை செலுத்துறதா இருக்கும். நீங்கள் வெயிட் அண்ட் சி பாருங்கள், நிச்சயமாக நல்ல ஒரு விழா எடுப்போம் அடுத்து.
இல்ல, நீங்க சொல்லும் போதே கட்டமைப்பு இல்ல அப்படின்னு சொல்றீங்க. இன்னும் தேர்தலுக்கு ஒரு ஆண்டுதான் இருக்கு முழுசா, அது கிட்ட 2026 வந்துருச்சு. இப்ப கட்டமைப்பே இன்னும் இல்ல அப்படிங்கிற பட்சத்துல 2026 எங்களுடையதுதான் அப்படின்னு நீங்க சொல்லிக்கிறது சரியா இருக்குமா?
நல்ல கேள்விதான். ஏமா, கட்டமைப்பு இல்லைன்ற விஷயம் என்னன்னா, அரசியல் கட்சிக்கான கட்டமைப்பு இல்லையே ஒழிய, ஏற்கனவே இங்கே ஒரு மாவட்ட தலைவருக்கு 3 மாவட்ட தலைவர் போட்டி பயங்கரமாக இருக்குது. மக்கள் இயக்க கட்டமைப்பு இருக்குது. அரசியல் இப்போ அவங்களுக்கு முறைப்படி அதிகாரம் கொடுத்தாதானே அவங்க அரசியல் கட்சியில் மாவட்ட தலைவராக உருவெடுக்கிறாங்க. அப்போ ரொம்ப சிம்பிளாக ஒரே ஒரு விஷயந்தான், அரசியல் மயப்படக்கூடிய ஒரு கட்டமைப்பு கொண்ட மாவட்ட தலைவர்களை நியமிக்கிறதுல இப்போ நிறைய பேர் சாய்ஸ் அண்ட் சான்சஸ் இருக்குது. அதில் உழைத்தவங்களை விட்டுற முடியாது, அதே வேளை திறமைசாலிகளை விட்டுற முடியாது, உணர்வாளர்களை விட்டுற முடியாது. இப்படி பல பேர் இருக்காங்களே, பலசாலிகளை ஒரு இயக்க பலம் கொண்டவர்களை விட்டுற முடியாது. எல்லாரையும் உள்ளடக்கி ஒரு கட்டமைப்பை உருவாக்கி ஒரு உருவத்தை கொடுக்குற வேலை ரொம்ப துரிதமாக எல்லா மாவட்டங்களையும் கலந்தாய்வு கூட்டங்கள், தலைவரை பார்க்குற கூட்டங்கள் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. ஆகையினால் இதுக்கெல்லாம் விடை நிச்சயமாக ஒரு மாதங்களில் உங்களுக்கு வரும். தொடர் மக்கள் போராட்டங்களில், தொடர் தலைவர்களுடைய விஷயங்களில் நாங்கள் மிகப்பெரிய அளவில் கவனத்தை ஈர்க்கிற வகையில் செயல்கள் இருக்கும், அதில் மாற்றம் இல்லை.
இப்ப இந்த சமீபத்துல கூட பார்த்தோம் அப்படின்னா மாநாடு நடத்துறதுக்கு வந்து இடம் கொடுத்தவங்களுக்கு எல்லாம் வந்து திரு விஜய் அவர்கள் வந்து உணவு பரிமாறி ரொம்ப சிறப்பான முறையில அவங்களுக்கு வந்து மரியாதை சொன்னாங்க. அந்த மக்களுமே வந்து ரொம்ப இதுவரைக்கும் எந்த கட்சிகளுமே எங்களை இப்படி அங்கீகரிச்சது இல்லை அப்படின்னு ரொம்ப பெருமையா சொல்லியிருந்தாங்க. அது ரொம்ப பாராட்டத்தக்க விஷயம். ஆனால் அந்த மாநாட்டுக்கு போற வழியில உயிரிழந்த நபர்களுக்கு வந்து மாநாட்டின் போது ஒரு சின்ன வந்து ஒரு ஒரு இரங்கலோ ஒரு ஒரு நிமிட மௌன அஞ்சலி கூட அவர் வந்து அந்த நேரத்துல செலுத்தல. இப்போ பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து அவங்களுக்கு நிவாரணம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் தனிப்பட்ட முறையில நம்ம கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஏன் இது மாநாடு முடிஞ்சு எப்பயோ முடிஞ்சிச்சு, அன்னைக்கு வந்து ஒரு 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 மௌன அஞ்சலி கூட செலுத்தல. இப்போ இவ்வளவு நாள் இது விமர்சனங்கள்லாம் எழுந்த பிறகு அவர் இந்த முடிவு எடுத்திருக்காரா?
இல்லை இல்லை, ஐயோ விமர்சனங்கள் இது ரெண்டு பிரிவாக இருக்குமா உங்கள் கேள்வி. ஒன்று எங்களுடைய தளபதியுடைய விழா. இப்போ விவசாயிகள் வந்து அல்லது நிலத்தை கொடுக்குறவங்க முன்னாடி அரசியல் கட்சிகள்லாம் மாநாடு நடத்துகிறாங்க. மாநாடு நடத்தி நிலத்தை கொடுத்துட்டா முதல் வேலையாக இவங்க கண்ணு, அந்த அரசியல்வாதி கண்ணு அதில் பட்டுச்சுன்னா, மாப்பிள்ளை இந்த இடம் நம்ம கண்ணில் இது வரைக்கும் சிக்காமல் இருந்திருக்கிறான்ட்டு அவனை அடித்து பிடுங்குற வேலையை பார்ப்பாங்க. இல்லை கம்மியான விலை கொடுத்து அந்த இடத்த கிரயம் பண்ணி பிளாட்டு போட்டு இந்த அரசியல் சாணக்கியன்னு சொல்லக்கூடிய இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த இவங்களுடைய பினாமிகளை வச்சு அவங்கள மிரட்டி பறித்து அந்த நிலத்தை துவம்சம் பண்ணி துண்டு போட்டு ஒன்றும் இல்லாமல் ஆக்கி தெருவில் விட்டுருவாங்க. இது ஏ கட்சி பி கட்சி அரசியல் கட்சிகளுக்கு ஆட்சி கட்சிகளுக்கு பொருந்தும். இன்னொன்று, காசே கொடுக்கலான்னு பரவாயில்லை, நம்ம இடத்த கண்டம் பண்ணாமல் இருந்தால் போகுதுன்னு பயப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் தளபதி ஸ்டைல்னு ஒன்று இருக்குது. இவ்வளவு காலம் நான் அரசியல் கடந்து வந்ததில்லை, இந்திய அரசியல் வரலாற்றில் முதன்முறையாக நான் பார்த்த ஒரு காட்சி என்னன்னா, அந்த விவசாயிகளிடத்திலும் வாங்கிய நிலங்களுக்கு உரிய நிவாரணங்கள் கொடுத்தது மட்டும் அல்ல, அந்த நிலங்களை பழையபடி சீரமைத்தது மட்டுமல்ல, மேம்படுத்தி, நீங்கள் விவசாயிகளை களத்தில் போய் கேட்டுவாங்க, அந்த விவசாய நிலங்களை ஃபெர்டைலாக மேம்படுத்தி கொடுத்தது மட்டும் இல்லாமல் ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, எங்களுக்கு கால்நடைகள் அடிக்கடி இங்கே மின்னல் தாக்கி இறக்குது, இடி தாக்கி இறக்குதுன்னு ஒரு இடி தாங்கியையும் வைத்து கொடுத்து, ஏழை எளிய பெரியவர்களுக்கு மாடு கண்ணை கொடுத்து கூப்பிட்டு உறவாடி தங்கம் அளித்து அவங்க தங்க தாம்பலத்தில் வச்சு தாங்கி சாப்பாடு அளித்து உபசரித்து அனுப்புகிறாங்க. உங்களை அடிச்சு பிடுங்குறவங்க சரியா, அரவணைத்து போறவங்க சரியா? இதுதான் நம்ம என்ன சொல்றோம்னா வாய்ச்சவட. இதை வந்து இப்போ நீங்கள் அண்ணன் seeman எவ்வளோ பேசுகிறாங்க, ஆட்சிக்கு வந்தால் தான் செய்ய முடியுமா? ஆட்சியில் இல்லாத போதே இப்படி ஒரு மாற்றம், நாங்கள் ஆட்சி மாற்றத்திற்கான கட்சி அல்ல, ஒரு புதுவிதமான அரசியல் மாற்றத்திற்கான கட்சி. நாளைக்கு ஆட்சியிலும் இது மிளிருன்றதை காட்டுறோம். இது ஒரு விதம். உங்கள் கேள்வியுடைய இன்னொரு பக்கம் என்னன்னா, அங்கே விபத்தில் இழந்து தளபதி ரொம்ப அதில் வந்து கவனமாக இருந்தாங்க. நம்ம ஆட்கள் எந்த விதத்துலையும் அவங்க வந்து விபத்தில் இழந்துடக்கூடாது, எதுவும் ஆயிடக்கூடாது. ஆனால் இழப்பு நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த குடும்பத்துக்கு மட்டும் இழப்பு இல்லை, என்னை போன்றவர்களுக்கு, தளபதி போன்றவர்களுக்கு, பொதுச்செயலாளர், எங்கள் நண்பிகள் எல்லோருக்கும் அது மிகப்பெரிய இழப்பு. ஏன்னா ஒவ்வொருத்தரும் அவ்வளவு தளபதிக்காக வேலை செஞ்சவங்க, மிகப்பெரிய அளவில் அந்த ஏரியாவில் தளபதியை கொண்டு போய் சேர்த்தவங்க. அப்படி இருக்கும்போது எங்கள் பொதுச் செயலாளர் இப்போ ஒரு கைக்கு கொடுக்கறது இன்னொரு கைக்கு தெரியக்கூடாது.
அவங்க உணர்ச்சி வேகத்தில் என்ன வேணாலும் பேசியிருக்கலாம். பொதுச்சில இடத்துல போய் சில விஷயங்களை ஆவணம் செய்தார்கள், பொருளாதார உதவி போய் சேர்ந்தது. ரெண்டாவது, நாங்கள் இப்போ ஒரு புது ஸ்டைலை செட் பண்ணுறோம். என்னன்னு பார்த்துங்க, அதான் தளபதி ஸ்டைல். எப்படின்னா, நிவாரணம்னா என்ன நினைக்கிறாங்கன்னா, உடனே செத்தவனே கூட்டு போய் சில லட்சங்களை கொடுத்துட்டு அதோட அந்த குடும்பம் இருந்துச்சா பொழைச்சிச்சா, சில நேரங்கள் அறிவிப்போடு இருக்கும், அது போய் சேராது. ஆனால் தளபதி எப்படி தெரியுமா அறிவிப்பு செய்கிறாங்க? இந்த குடும்பங்கள் ஒவ்வொருவருக்கும் கணக்கெடுத்தோம், அவர்களுடைய இழப்புகள் என்ன, ஒருவேளை அந்த பையனை நம்பி தான் இருக்கா, அல்லது அந்த பெரியவர் நம்பி தான் இருக்கா, அல்லது அவங்க குழந்தை குட்டிகளுடைய படிப்பு எங்கெங்க படிக்கிறாங்க, அதனுடைய விவரங்களை எல்லாம் திரட்டி இதை அனைத்தையும் நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஒரு குடும்பத்துக்கு ஒரு மாதிரி இருக்கும், இன்னொரு குடும்பத்துக்கு வேறு மாதிரி இருக்கும். அப்போ இந்த நிவாரணம் நஷ்ட ஈடு என்பது அந்த குடும்பங்களுடைய வாழ்வாதாரத்தை, அந்த உயிர் இருந்தால் எந்த அளவு அதை காம்பன்சேட் பண்ணுமோ அதை விட 2 மடங்கு என் குடும்பமாக ஏற்று செய்கிறாங்க. இந்த ஸ்டைலு இன்னைக்கு கட்சியாக நாங்கள் கூடிய ஸ்டைலு ஆட்சியிலும் கொண்டு வரி. நீங்கள் ஒரு வேலையை கொடுக்கறது பெருசல்ல, நீங்கள் ஒரு 10 லட்சம் 5 லட்சம் 20 லட்சம் கொடுக்கறது பெருசல்ல. இன்னொன்று, நாங்கள் கோடியை கூட கொடுப்போம், ஆனால் அதை கொடுத்தோம் பெற்றாங்க என்று சொல்லி எங்கள் இயக்க தோழர்களை கொச்சைப்படுத்த விரும்பலை. அது விளம்பர உலகத்துக்கு இன்னொன்று, எங்களை நாங்கள் விளம்பரப்படுத்திக்க விரும்பலை. இதையெல்லாம் தாண்டி இது ஒரு ஸ்டைல், இது தளபதி ஸ்டைல். இது நாளைக்கு ஆட்சி அதிகாரத்தில் வருகின்ற பொழுது இந்த காம்பன்சேஷன் நீங்கள் இதுவரை சொன்னீங்க இல்லையா, அது மாற்றப்பட்டு இது போன்ற ஒரு காம்பன்சேஷன், அது ஃப்ளெக்சிபிள் காம்பன்சேஷன் என்கின்ற அரசு திட்டமாக கூட வர வாய்ப்புள்ளது. அதனுடைய முன்னோடி திட்டம் தான் இது. இதுதான் என்னன்னா, அரசியல் மாற்றம் என்பது ஆட்சி மாற்றம் எங்களுடைய கட்சிக்கு இல்லை, அரசியல் மாற்றத்திற்கான இயக்கம். இதை இப்போ இன்னைக்கு இவ்வளோ பேசுகிறாங்களா என்ன சீமானால் செய்யன்றதா? அப்போ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிங்க, எத்தனையோ பேர் அரசியல் கட்சி தொடங்கலாம், எவ்வளோ வேணா பேசலாம். நீ கட்சியாக இருக்கின்ற பொழுது நீ யார் என்பதை மக்களுக்கு உணர்த்து, அதுதான் இந்த முன்னுதாரணம். நாளை மக்கள் எங்களை நோக்கி வருவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கு.
இப்ப நீங்க சொல்ற இந்த லாங் டேர்ம் காம்பன்சேஷன் அப்படிங்கிறது உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம்தான். ஆனா இந்த கால இடைவெளி அப்படின்றது ஒண்ணு இருக்குல்ல, மாநாடு முடிஞ்சு ரொம்ப நாள் ஆயிட்டு இப்போ வந்து அதை செய்ய வேண்டிய காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அந்த கால இடைவெளி என்பது அவங்களுக்கும் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அழைத்து பேசினார் எங்கள் பொதுச் செயலாளர், குழு அமைத்து ஆய்வு செய்தார். உண்மை தெரியணும்ல, என்னதான் நம்ம நண்பா நண்பிகளாக இருந்தாலும் உண்மை தெரியணும். அவங்க கணக்கு தப்பாக சொல்லிடக்கூடாது, இது பண்ணிடக்கூடாது. அப்போ அவங்களுக்கு என்ன தேவை, அவங்களால எது முடியும்? ஒரு இளம் வயதுக்காரங்களாக இருந்தால் ஒரு கடை வச்சு கொடுக்கலாம். வயது அவங்களுக்கு எந்த தொழில் சரியாக வரும், அல்லது அவங்களுக்கு எந்த வேலை சரியாக வரும், இப்படியெல்லாம் ஆலோசனை பண்ணி அதெல்லாம் சரி பண்ணாதான் அவங்க அதுக்கெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு கேட்டுக்குவாங்க. அவங்க வந்து சொல்லுவாங்க. இதெல்லாம் அதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் தளபதி டயத்தை வச்சு இப்படி செய்கிறாங்க. இது தளபதி ஸ்டைல். திரும்ப திரும்ப சொல்கிறேன், எங்கள் தளபதி ஒரு விஷயத்தை ஒரு தடவைக்கு 2 தடவை 100 தடவை யோசிச்சு இதெல்லாம் வந்து எத்தனையோ இப்போ நமக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு ஒருத்தரை வச்சுக்கிட்டு வேலை செய்கிறாங்க. இங்கே கரும வீரர் காமராஜர்லாம் என்ன சொன்னாங்க? இதயத்திலிருந்து என்ன பட்டதோ அதை செஞ்சாங்க. அதை தளபதி செஞ்சுட்டு இருக்காரு. இப்போ நீங்கள் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சு வேலை செஞ்சால் உங்கள் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இப்படி செய்யலாம்னு சொல்லியிருப்பான்ல. அப்போ இங்கே அறிவுக்கு வேலை இல்லை, இங்கே அறிவை தாண்டி மக்களை நோக்கிய சிந்தனை படைத்த தலைவர்களுக்கு தான் வேலை. அப்படிப்பட்ட தலைவர் தான் எங்களுடைய தளபதி. அதுதான் இந்த நிரூபணங்கள் எல்லாம் சாட்சிகள்.
இப்ப seeman அவர்கள் சமீபத்துல பேசிய ஒரு மேடை பேச்சுல சொல்லியிருந்தாரு, 200 கோடிய யார் வேணா விட்டுட்டு வரலாம், எனக்கெல்லாம் 2000 கோடி டீலிங் பேசினாங்க, நான் அதையே தூக்கி எறிஞ்சிட்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
நான் கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் ஒரு சேனலில் நாணயமாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்கள்கிட்ட யாராவது என் சேனலுக்கு வாங்க இவ்வளோ பணம் தரேன்னு சொல்லி கூப்பிட்டுருவாங்களா? ஏன்னா நம்ம வீரசெல்விட்ட போய் நம்ம கேட்டோம்னா அந்த அம்மா நேர்மையான ஆள், அவங்க இருக்கிற இடத்துல உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கிறாங்க, அந்த இடத்துல நடத்துகிறவர் நேர்மையானவர், அவர்கிட்ட போய் கேட்கக்கூடாதுன்னு ஒன்று இருக்கும். குடிகார பயல்கிட்ட போய் தான் குடிக்க வரையான்னு கூப்பிடுவான். இன்னொன்று, தளபதிகிட்டையோ தமிழக வெற்றி கழகத்திலையோ யாராவது வந்து பேசிட முடியுமா? எங்கள் தளபதியை தொடர்பு கொண்டு உங்களுக்கு 2000 கோடி தர்றேன், 7000 கோடி தரேன்னு சொல்லிட முடியுமா? அதுக்கு இடம் கொடுப்பாங்களா? ஊசி இடம் கொடுத்தாதாம்மா நூலு நுழையும். இப்போ அண்ணன் திட்டம் ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா காணொலியெல்லாம் உங்களுடைய மைண்டை ரிவர்ஸ் பண்ணி பாருங்கள். அண்ணன் வந்து 1000 கோடி ஒரு தரம், 1000 கோடி 2 தரம், 1000 கோடி 3 தரம்னு போன முறை என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, எனக்கு 1000 கோடி கொடுக்க கூப்பிட்டாக, என்னை சிங்கப்பூரில் கூப்பிட்டாக, மலேசியாவில் கூப்பிட்டாக, அமெரிக்காவில் அதிபர் கூப்பிட்டாக அப்படின்ட்டு 1000 கோடி கொடுக்க கூப்பிட்டாக. நாங்கள் என்ன இந்த அரசியல் கட்சிகளுக்கெல்லாம் வேறு வேலையே இல்லை போல இருக்குது. அண்ணன் சீமானுக்கு தான் இப்போ ஏலம் போட்டு கூப்பிடுவாங்க போல இருக்குது. இதுலேருந்து என்ன ஒன்று தெரியுதுன்னா, இப்போ என்னோட வேலை, இப்போ ஃபஸ்ட்டு அண்ணன் வந்து 1000 கோடியில் ஏலத்தை ஆரம்பித்தார். இப்போ அண்ணன் வந்து 2000 கோடிக்கு போயிட்டார். கொஞ்சம் ஏமாந்தா 4000 கோடி, 2000 4000 பிம்பிலிக்கு பிலாப்பி தான் கடைசியில் அவருக்கு மிஞ்சம். 2001 கோடி கொடுத்தா போயிடுவார் போல இருக்குது. விலை நிர்ணயம் பண்ணுவது போல தான் இருக்குது. இது ஒரு மோசமான அரசியல், இது ஒரு மோசமான விளம்பரம். மரியாதைக்குரிய அண்ணன் seeman போன்றவர்கள்ட்ட இது போன்ற வார்த்தைகள்லாம் நம்ம எதிர்பார்க்கறது ரொம்ப அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது. அதான் உண்மை.
இல்ல, அவங்க கிட்ட ஒரு 8% வாக்குகள் இருக்கும் பொழுது அவங்க வந்து ஒரு பெரிய கட்சியாக இருக்காங்க இல்லையா? அதனால வந்து அவங்கள வந்து நிறைய கட்சிகள் போய் பேசியிருக்கலாம் அப்படிங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியுது. 2000 அப்படிங்கிறது அந்த தொகை வந்து நமக்கு உண்மைக்குமா பொய்யான்றது நமக்கு அது அந்த கட்சியினரே அவங்க பத்தி சொல்லுவாங்க. ஆனா திரு விஜய் அவர்களை பார்த்து seeman அவர்கள் அஞ்ச வேண்டிய காரணம் என்ன நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா
இல்லை, ஒரு விஷயம் என்னன்னா வாக்கு தான் வாக்கு. அது மட்டும் இல்லை, எங்களுடைய போக்கு. அரசியல் தெரியாதுன்னு நினச்சாங்க, இவங்களுக்கு செயல்படுத்த முடியாதுன்னு நினச்சாங்க, ஆட்கள் இல்லைன்னு நினச்சாங்க. வாக்கும் போக்கும் தான். இவர் அண்ணன் வந்து தம்பி என்று உறவாடி பார்த்தார். பகையாளியை உறவாடி கெடு என்று சொல்வார்கள் பழமொழி. அந்த மொழியை அவர் வந்து எங்கள்கிட்ட காட்டுறதுக்கு பார்த்தாரு, அச்சுறுத்தி பார்த்தார். இது தளபதி மேடையில் சொன்னதை தான் சொல்கிறேன். அரசியல்ன்றது முதலைகள் இருக்குமையா தம்பி, வந்து விடாதே அப்படிலாம் என்ன சில பேர் அச்சுறுத்துனாங்க. உன்னை முழுங்கிடும், அந்த மாதிரி ஆளுங்க தான் அதை எதிர்கொள்ள முடியும் இப்படியெல்லாம் சொல்லி பயமுறுத்தி பார்த்தாங்க. இதெல்லாம் நடக்கலை.
இதையெல்லாம் தாண்டி அண்ணன் seeman ஒருத்தருக்கு தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வராமலே ஒரு அரசியல் கட்சி எந்த அளவுக்கு லாபகரமாக நடத்த முடியும் என்பது தம்பிகளுக்கும் சீமானுக்கும் தமிழக மக்களுக்கும் தான் வெளிச்சம். அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு ஆண்டவனுக்கு வெளிச்சம். ஆனால் ரொம்ப நாளைக்கு வெளிச்சத்தில் இருக்க முடியாது. ஐயா கேப்டன் அவங்க 15% வரைக்கும் வாக்கு வாங்கினாங்க. இன்னைக்கு 1% 1.5% கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. புரிஞ்சுக்கணும், தம்பிகளும் புரிஞ்சுக்கணும், அண்ணனும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் ஐயா சிவாஜி பாணியில் சொல்ல முடியும்.
திரு விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்த போது ரஜினி அவர்கள் வந்து பாராட்டுக்குரிய விஷயம் அப்படின்ற மாதிரி அப்ப சொல்லியிருந்தாரு. அப்போ வந்து என்ன விமர்சனங்கள்லாம் வந்துச்சுன்னா, ரஜினியுடைய ஆதரவு வந்து திரு விஜய்க்கு இருக்கு அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள் எழுந்தது. இப்ப சமீபத்துல பார்த்தோம் அப்படின்னா திரு seeman அவர்கள் ரஜினியை சந்திச்சாரு. அது ஒரு தரப்பு அரசியல் நிமித்தமானதுன்னு சொல்றாங்க, ஒரு தரப்பு வந்து அன்பு நிமித்தமானது, அது வேற சாப்டர் அப்படியே விட்டுருவோம். ஆனா தன்னையே சூப்பர் ஸ்டார் அப்படின்னு திரு seeman அவர்கள் இப்போ சமீப காலமா சொல்றாங்க.
அதாவது நான் சின்ன பையனாக இருக்கும்போது சிம்பு வந்து அண்ணா நானும் குட்டி ராஜேந்தர் அப்படின்னு சொல்லுவார். திரையில் பார்க்குறதெல்லாம் நான் தான் அதுன்னு சொல்லுவோம்ல, நானும் குட்டி ராஜேந்தர் இருப்போம். அந்த மாதிரி சிம்பு கூட அப்போ தெரியாது, குட்டி ராஜேந்தர் அவரும் ராஜேந்தர் மாதிரி இருக்கார், நானும் குட்டி ராஜேந்தர் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து சின்ன வயசில் விளையாடுவோம்ல, சின்ன பிள்ளைங்களாம் சொப்பு வச்சு விளையாடுற மாதிரி தான். இது எப்படி இருக்குன்னா, பாவ ரஜினி ஐயாவுக்கே டேஞ்சர் கொண்டு விட்டார். கடைசியில் விஜய் பிடிங்கிடுவார்னு பார்த்தா அண்ணன் seeman இந்த பட்டத்தை போய் ஏய் புடுறா பிடிக்கிட்டு ஓடிடுவார், திட்டு திட்டு திருத்துன்னு ஓடிடுவார் போலக்கு. அதாவது முழுசா சந்திரமுகியை மாறின கங்காவை பார் அப்படின்ற மாதிரி தான் அண்ணன் சீமானுடைய நிலைமை இன்னைக்கு இருக்குது. இன்னொன்று, எல்லாரும் ஒரு உண்மையை மறந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எத்தனை ஊடகங்கள் வெளிச்சத்துக்கு அது வந்ததுன்னு எனக்கு தெரில. ஒரு உண்மை தெரிஞ்சுக்குங்க, உங்கள் ஊடகத்தில் சொல்கிறேன். ஐயா ரஜினிகாந்தை சந்தித்த குழுவிலே மரியாதைக்குரிய நம்மளுடைய அரசியல் விமர்சகர் இருந்தார். யாருன்றது உங்களுக்கு தெரியும், ரவீந்திரன் துரைசாமி இருந்தார். மரியாதைக்குரிய அண்ணன் seeman போனாங்க, ரஜினி ஐயா இருந்தாங்க. போட்டாவுக்கே வராமல் RSS ஒரு நபர், முக்கிய நபர், அரசியலை நிர்ணயிக்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்க ஒரு நபர் இருந்ததாக சொல்லப்படுது. இது ஊடக வெளிச்சத்துக்கே வரல. அப்போ சந்தித்தது பரவாயில்லை, நீங்கள் அவர்கிட்ட போய் சிந்தித்தது பரவாயில்லை, அரசியலை பற்றி ஆலோசித்தது பரவாயில்லை. ஏதோ வருது ஒரு குடிமகன் எல்லாருக்குமே அரசியல் ஆலோசனை சொல்கிறதுக்கு இருக்குது. ஐயா ரஜினி வந்து அதுலேயும் என்னன்னா கேட்டுக்கிட்டு தான் இருந்தார், ஒன்றும் சொல்லணும் இவங்களே சொல்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி வெளியில் வந்து நீங்கள் விட்ட சீன் இருக்குது பாருங்கள், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான்றது. நீங்கள் வெளியில் வந்து இந்த சங்கின்றதுக்கு ஒரு விளக்கம் சொன்னேன் பாருங்க. சங்கினா சகத்தோழன்னு. இத்தனை ஆண்டு காலமாக இந்த தெரியாத சகதோழன், ஒளிந்து கொண்டிருந்த சகதோழன், நீங்கள் இத்தனை ஆண்டு காலம் சுடுகாட்டில் உங்களுக்கு இடம் இருக்குது, நீ ஒரு சங்கின்னு சொல்லிக்கிட்டு இருந்த தெரிஞ்ச நீங்கள் இன்னைக்கு அவரை வந்து சகத்தோழன் ஏற்றுக்கிட்டீங்க. அப்படியே போயிருங்க, அப்படியே போயிருங்க. தமிழ் தேசியத்தையும் இந்த நாட்டையும் நாங்கள் பார்த்துக்கிறோம். அதுதான் எங்களோட நிலைப்பாடு.
இப்போ சமீபத்துல விடுதலை திரைப்படத்தினுடைய இரண்டாவது பாகத்தின் டீசர் வந்தது. அதனுடைய முடிவுல வந்து ஒரு வாசகம் ஏற்பட்டிருந்தது. கொள்கை இல்லாத தலைவன் ரசிகர்களை மட்டுமே உருவாக்குவான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது வந்து விஜய் அவர்களுக்கு தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு வலைதளங்கள்ல பல விமர்சனங்கள் பார்க்க முடியுது. அதற்கு தவெக தரப்புல இருந்து என்ன சொல்றது?
ஒன்னே ஒன்று தான் சொல்ல முடியும். உங்கள் கற்பனைக்கு நான் வந்து தடை ஓட முடியாது. கொள்கை இல்லாத தலைவன் மட்டுமல்ல, கொள்கை கொண்ட தலைவனும் ஃபர்ஸ்ட் ரசிகர்களை தான் உருவாக்குவான். தலைவன் நீ ஒத்துக்கிட்டாலே யார் தலைவன்? முதல்ல யார் தலைவன்? நான் மட்டும் நான் என்ன தலைவன்? நானும் இப்போ எப்படி அண்ணன் seeman அவர்கள் நான் அரசியலில் சூப்பர், அவர் சொல்கிறபடி பார்த்தா சினிமாவில் சூப்பர் ஸ்டார் அவர், அரசியலில் சூப்பர் ஸ்டார்னா ஐயா ஸ்டாலின் தான். அதை நம்ம ஏற்றுக்கணும். தொடர் வெற்றி இன்னைக்கு நிலைமையில். நாளைக்கு எங்களுடைய தளபதி அரசியல்லையும் சூப்பர் ஸ்டாராக வருவார், அது வேற விஷயம். எங்களுக்கு அந்த பட்டமே வேணாமா? அரசியல் எதுக்குமா சூப்பர் ஸ்டார் பட்டம்? நல்ல தலைவன் என்ற அரசியலில் கர்ம வீரர் பட்டம் கிடைக்கட்டும், அரசியலில் அண்ணாவை போன்ற ஒரு பட்டம் கிடைக்கும், புரட்சித் தலைவர் போன்ற வள்ளல் பட்டம் கிடைக்கட்டும். இதை விட்டுவிட்டு அரசியலில் போய் அவர் பட்டம் வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? இப்போ அதையெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு தலைவன் உருவாகிறான் என்று சொன்னாலே அங்கே ஏற்பு இருக்க வேண்டும், ரசிப்பு இருக்க வேண்டும். அவரை வந்து அவருடைய பேச்சையோ சொல்லையோ செயலையோ அவர் நடத்துகின்ற அரசியல் கட்சியினுடைய கொள்கைகளையோ யார் ரசிக்கிறார்களோ அவன் தானே ஏற்பான். ரசிக்காமல் எப்படி ஏற்க முடியும் சொல்லுங்க பாப்போம். நீங்கள் ஒரு ஆடையகத்துக்கு போகிறீங்க, ஒரு துணியை பார்க்குறீங்க, உடனே ரசித்தால்தான் அதை எடுக்க முடியும். சமயக்கட்டுக்கு போகிறீங்க, இல்லை ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்க, ரசித்தால் தான் ருசிக்க முடியும். அப்போ இதில் கொள்கை எங்கேருந்து வந்துச்சு? அதுதான் நான் சொன்னேன். எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஆட்சி ஆரம்பிக்கும் போது அண்ணாயிசம்னு கேட்டார். என்ன அண்ணாயிசம்னு கேட்டதுக்கு ஏழைகள் வாழ வேண்டும், அவர்கள் வாழ்வு மலர வேண்டும், கூலி தொழிலாளி, ரிக்ஷா இழுப்பவர், இங்கே விவசாயம் பண்ணக்கூடிய ஏழை கூலிகள், இவர்களுடைய வாழ்க்கை முன்னேற வேண்டும் என்பதற்கு தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எனும் இயக்கத்தை நான் என்று தோற்றுவித்திருக்கிறேன். இதுதான் கொள்கையினார். அண்ணாயிசம் இவ்வளோதான் சொன்னார். ஏழையின் செருப்பில் இறைவனை காண்பேனார். கொள்கை முக்கியமல்ல, கொள்ளையடிக்காமல் இருப்பதுதான் முக்கியம். இங்கே கொள்கையை ஏட்டிலும் கொள்ளையை வீட்டிலும் வைத்துக் கொண்டிருந்தால் நாட்டிலே ஒன்றுமே இருக்காது, கஜானா காலியாக தான் இருக்கும். அதே போல கொள்கையை நாக்கிலே வைத்துக்கொண்டு கூட பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கூட மரியாதை கொடுக்காம இருந்தால் கட்சி கரைந்து கற்பூரமாக போய்விடும். கடைசியில் உங்களுக்கு கிரவுண்டு காலியாக இருக்கும். ஜாக்கிரதை, வருகின்ற தேர்தல் இந்த ரெண்டு பேருக்கு இந்த ரெண்டு பாடத்தை புகுத்தும். நீங்கள் யாரை வச்சு என்ன வேணாலும் சொல்லுங்க, எப்படி வேணாலும் பேசுங்க, போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், எங்களுடைய வெற்றி என்பது விளக்காய் மிளிர்கிறது. அதில் எந்த மாற்றம் இல்லை. 2026 ஆட்சி என்கின்ற காட்சி மாறும், தளபதியின் ஆட்சி மலரும்.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.